அனைவருக்கும் வணக்கம்ங்க. மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தையும் கேளுங்க. பதிவுகள் பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம். கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. அதிலிருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டரில் பண்ணை இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, குட்டை கிடாரிங்க, எட்டு மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்குன்னு ஒரு அறுபது நாள் டைம் இருக்குதுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி உயரம்தான் இருக்குங்க. தலையீத்து, ரெண்டு பல், குட்டை கிடாரி, எட்டு மாதம் சினைங்க. சினைக்கு உத்தரவாதம்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டே பல்ல இருக்குதுங்க. பாய்ச்சல் கிடையாதுங்க. ரொம்ப பொறுமையான குட்டை தான். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் செனை குட்டை வாங்கி வளர்க்கணும்னு விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வளர்ப்புக்கு போகணும், இல்லை ஏதாவது இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கோமியம் சாணம் தேவைப்படுது, ஒரு குட்டை மாடு வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. நம்மளுடைய இடுப்புக்கு கீழே தான் மாட்டினுடைய உயரமே இருக்குதுங்க. ஈத்து முதல் ஈத்து, பல்லு ரெண்டு பல்லு, சினை எட்டு மாதம் சினைங்க. இங்கே இந்த குட்டை இருந்த பண்ணையில் அங்கே இனச்சேர்க்கைக்காக புங்கனூர் மட்டும் புங்கனூர் காளை மட்டும்தான் இருந்துச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் கன்று போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் அவங்க ஆட்கள் நம்பி தான் பார்த்துட்டு இருந்ததுனால அவங்களால உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் காளை புங்கனூர் காளை தவிர்த்து வேறு எந்த காளையுமே அங்கே இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணிக்கலாம். சினையை கால்நடை மருத்துவர் வச்சு நம்ம இடத்துல நம்ம உறுதி பண்ணிட்டோம். மடியும் வந்து தோல் மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டே பல்லில் இருக்குதுங்க. தெளிவான ஒரு குட்டை, ரொம்ப லோ பட்ஜெட்டில் விற்பனைக்காக போட்டிருக்கிறோம். விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவை பார்க்கறதுங்க. தலையீத்துங்க, ஆறு பல்லுங்க, ஆறு மாதம் சினை குட்டைங்க. இது வந்து புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு குட்டை கிடாரிங்க. தலைச்சந்தானுங்க. பல்லு வந்து ஆறு பல்லு, சினை ஆறு மாதம்ங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் காளை தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் இதற்கு முன்னாடி இருந்த காளையும் குட்டையும் ஒரே பண்ணையில் தான் இருந்துச்சுங்க. அங்கே புங்கனூர் காளை தவிர்த்து எதுவும் இல்லை. அதனால் இதுவும் புங்கனூர் கன்று போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சினையை கால்நடை மருத்துவர் வச்சு நம்ம இடத்துல நம்ம செக் பண்ணிட்டோம். தலைச்சந்தானுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து குட்டை புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த குட்டை. மீண்டும் புங்கனூர் காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணப்பட்ட குட்டைங்க. இனச்சேர்க்கை பண்ண காளையினுடைய ஃபோட்டோ வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் இருக்குது, அதை உங்களோட பகிர முடியுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதும். கரூர் மாவட்டம் பவித்திரத்திலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான ஒரு கலப்பின கிடாரிங்க. வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான கிடாரிங்க. நல்ல பேட்சில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எட்டு பால் பல் இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. உங்களுக்கு கலப்பின கிடாரி வேணும், நல்ல பேட்சில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், பல்லு பாக்கியில் வேணும்னு நினைக்கிறவங்க, பல்லு போடாததாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஒன்பது மாதங்கள் வயது, சுழி சுத்தம், பல் போடாத, எட்டு பால் பல்ல இருக்கக்கூடிய கலப்பின கிடாரிங்க. விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பால் தேவைக்காகவோ இல்லை மேய்ச்சலுக்கு ஏற்றவாறோ சிறந்ததாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி வாங்கலாம். இல்லை உங்களுக்கு நாட்டு மாடுகள் வேணும்னாலும் நம்மளுடைய பதிவுகளில் நாட்டு மாடுகளுடைய பதிவுகளும் தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோமுங்க. நிறைய நண்பர்கள் தொலைபேசி வாயிலாக கலப்பின மாடுகள் விற்பனைக்கு கொண்டு வாங்க, கலப்பின கிடாரிகள் தேவைப்படுதுன்னு சொல்லும்போது அவ்வப்போது கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான கிடாரிகளை நம்ம பதிவுகளில் கொண்டு வர்றோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதும், பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பிடலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.